டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமண மதத்தின் தொடர்ச்சி. எல்லாரும் என்னுடைய இந்த பிளேலிஸ்டில் வர இந்த பாடங்களை எல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. Philosophy ஆஃப் the religion, ஒரு ஒரு ரிலீஜனும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது சமண மதம். டீட்டெயிலாக கொடுத்துருக்கு. இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் இல்லாட்டா கூட பாருங்க, படித்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். சமண மதம் நம்ம இந்தியாவில் தோன்றின பழமையான மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஒரு மதம். நிறைய வந்து நார்த் இந்தியாவில் இருக்காங்க, கர்நாடகாலெல்லாம் ஜெயின்ஸ் இருக்காங்க. நீங்கள் வாங்க, நம்ம தொடர்ச்சி. அதனுடைய ஒரு பகுதி சொல்லக்கூடியது சொல்லொண்ணாதது இடையே ஒத்த தன்மை, என்னெல்லாம் சொல்லலாம் என்னெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது what are the principles அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இன்னும் எக்ஸ்பிளைனாக நயவாதம். நயவாதம் அநேக மதத்தில் ஒன்று நயவாதம். நய என்பது ஒரு குறிப்பிட்ட கருத்து அல்லது நோக்கு என விளக்கப்படுகிறது. அநேகாந்தவாதம் இந்த நய என்பதன் எடுகோளின் விளைவாக அமைந்தது. அநேகாந்தவாதம் வந்து இதனுடைய தொடர்ச்சி. நயவாதம் உண்மை பற்றிய அளவையில் தீர்வு முறையாகும். ஒரு பொருளை பற்றி பல நோக்குகளில் பகுத்தாய்கின்ற பகுப்பாய்வு முறையாகும் இது. நயவாதம்ங்கிறது ஒரு பொருளை எடுத்துட்டா அதனுடைய டெஃபினேஷன் என்னென்னலாம் இருக்குன்னு ஆராய்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளும் முறை இது. இதில் ஏழு வழிகளில் உண்மையை பற்றி அறியப்படுகின்றன. ஏழு வழி இருக்குது இந்த நயவாதத்தில். என்னென்னு பார்க்கலாமா? அவை பின்வருமாறு: நைகம, சங்கிரக, வியாபகர, ரிக்சூத்திர, சப்த, சாமப்பிரத, ஏவம் பித்தா. இந்த மாதிரி ஏழு வகையால் இந்த நயவாதம் பிரிக்கப்படுகிறது. ஒன்றொன்றுக்கும் மீனிங்ஸும் டெஃபினிஷனும் சொல்லியிருக்காங்க, பாருங்க. இவற்றுள் முதலாவதாக மூன்றும் திரவிய நயக்கள் அல்லது பொருண்மை கருத்துக்கள். பிற நான்கும் பர்யாய நயங்கள் அல்லது பரியாய கருத்துக்கள். பரியாய வாச்சிய, பரியாயனாவே ஆப்போசிட்னு அர்த்தம். இவ்வாறு இவ்விருபிரிவுகளும் இந்த ஏழு வகை நயங்களும் அடங்குகின்றன.
அதே மீனிங்ஸ் கொடுக்கும், வேற மாதிரி இருக்கும். நைக்கம நய. நைக்கம நய ஒரு குறிப்பிட்ட நாடு, நோக்கு, தொகுப்பு, எண்ணிக்கை தொடர்பானது. ஒரு நாட்டினுடைய நோக்கு, தொகுப்பு, எண்ணிக்கை தொடர்பானது. நாடு என்று கூறுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட பொருள் அந்த நாட்டின் மரபு சிறப்பாகும். எடுத்துக்காட்டாக ஒரு ஜாடி என்ற சொல் குறிப்பிட்ட வட்டாரத்தில் உள்ளதை குறிப்பதாகும். நைகமல வருகின்ற பொருளை பற்றிய உண்மை. குறிப்பிட்ட நோக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு எரிபொருள், தண்ணீர், அரிசி முதலியவற்றை கொண்டு செல்கின்ற மனிதரிடம் நான் எரிபொருள் முதலியவற்றை கொண்டு செல்கிறேன் என்று கூறுவதற்கு பதிலாக நான் சமையல் செய்கிறேன் என்று கூறுகிறார். இங்கு சமையல் செய்தல் என்ற பொது நோக்கு பெறப்படுகிறது. எனவே இதில் பொது நோக்கு தனித்தனி செயல்களை கட்டுப்படுத்துகின்றது. நைகம கருத்தின் நோக்கம் இதுதான். அதாவது பொதுவான கருத்து தனித்தனியாக சொல்லாமல் ஒரு பொதுவாக சொல்லப்படுகின்ற ஒரு பொருள் நோக்கு தான் நைகம அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அதனுடைய பொருள் அடிப்படை அதுதான். அடுத்து சங்கிரிக நய. சங்கிரிக நய அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் வர சங்கிரக நய என்பது குறிப்பிட்ட தன்மையை உள்ளடக்கி கொள்கின்ற நைகம நோக்கை போல் அல்லாது பொதுவான அல்லது உண்மை சூழ்நிலையின் தொகுப்பு இன நோக்கு தொடர்பானது. பொதுப்பயிர் பல வகை கூறுகளையும் அடக்குவது. எடுத்துக்காட்டு அண்டக்கோளம் ஒன்று. இதில் காலம், இடம் முதலிய அனைத்தும் அடங்கும். இதுதான் தனித்தனியாக சொல்லாமல் ஒன்றா சொல்லும்போது பல பொருட்கள் அடங்கியது இந்த சங்கிரக நய. தனிமை நிலைக்கு இடம் தராது, பொதுமை நிலையை வலியுறுத்துகின்றது. தனியாக இல்லாமல் பொதுவாக. இதுதான் சங்கிரக நய. வியாபகர நய. வியாபகர நய சம்பந்தப்பட்ட பொருட்களின் முறைப்படி குறிப்பிட்ட தன்மைகளை வேறுபடுத்தி காண்பது. இது வியாக்கர நம்ம தனித்தனியாக இருந்தாலும் அதனுடைய பொருட்கள் என்னென்னு காட்டுறது. இம்மூன்றும் பரந்தளவு பொறுப்பான திரவியார்த்திக நயவின் கீழ் அடங்குகின்றன. ஏனென்றால் இந்நோக்குகள் உறுதியான உண்மையின் நிலைத்த தன்மையோடு தொடர்புடையவை. ஓகேவா? அடுத்தது ரிஷி சுத்திர நய.
நிகழ்கால தோற்ற நோக்கு. ஒரு பொருளின் தற்போதைய தோற்றம் எவ்வாறான்பது என்பது ரிஷிசூத்திர நோக்கு ஆகும். குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பொருள் எத்தகையது என காண்பது. ஒரு நடிகர் மேடையில் ஒரு அரசராக நடிக்கின்ற பொழுது அவரை நாம் அந்நேரத்திற்கு அரசராக காண்கிறோம். இது நேரடி அணுகுமுறை. இது உறுதியான உண்மையின் மாறும் தன்மை போக்கில் அமைவது. ப பார்க்கறது எல்லாமே உண்மை அல்ல, அப்படி பகுத்தறிந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்ல வர்றது இந்த ரிஷி சூத்திர நய. அடுத்தது சுப்த நய. இது சொற்கூற்று நோக்கு ஆகும். இது ஒத்த தன்மைகள் நோக்கு ஆகும். ஒத்த சொற்கள் நோக்கு. சொற்களின் காலம், பால் என முதலிய வேறுபாடுகளை வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒத்த தன்மை செயலை குறிக்கின்றது. எடுத்துக்கா எடுத்துக்காட்டு கும்பா, கலசா, சுதா என்ற மூன்று சொற்களும் மண்ணில் இருந்து செய்யக்கூடிய ஒரு ஜாடியை குறிக்கின்றது. இந்த மாதிரி பல பல சொற்கள் இருந்தாலும் அது ஒரு இடத்திலிருந்து தான் வருது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டக்கூடிய இந்த சூத்திர நய. அடுத்தது சம்பிரதாய நய. சொற்கூற்று விளக்க நோக்கு. ஒத்த சொற்களை கூட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருள் கொள்வதை நோக்குவது. ஒரு பொருளுக்கு ஒரு சொல் என்று இருக்கலாம், பல சொற்களும் இருக்கின்றன. இருந்தாலும் காணப்பட பல சொற்களுக்கு பல அர்த்தங்களும் உண்டு. எடுத்துக்காட்டு, இந்திரா, சக்ரா, புரந்தரா ஆகிய ஒத்த சொற்கள் ஒரு தனிநபரையே குறிக்கின்றன என்றாலும் கூட அவற்றின் சொல் விளக்கத் தெரிவிப்பில் இவ்வளவு கோட்பாடை கருத்தில் கொண்டால் அவை அவ்வாறு இல்லை. எடுத்துக்காட்டாக, இந்திரா என்பவர் அனைத்து வகையிலும் செல்வாக்கானவர். பிற இரு பெயர்களும் முயற்சியிலேயே அனைத்து வகையிலும் சக்தி வாய்ந்தவர் என குறிப்பிடுகிறது. ஏவம் பூதநய. சொல்லும் அது குறிக்கின்ற பொருளும் பொருத்தமாக அமைய வேண்டும். தற்பொழுது உண்மையாக இருப்பது. ஒருவரை அரசன் என்றால் அரச வேடம் போட்டவரை குறிக்காது, உண்மையான அரசரை குறிப்பது இந்நயவின் நோக்காகும். எனவே இது சொற்கூற்று முறை பொருந்தப்படுகிறது. சக்கர பட்டம் அவர் தனது திறமையை உண்மையாகவே வெளிக்காட்டுகின்ற பொழுதுதான் பொருத்தமாகும். இவ்வாறு நான்கு முதல் ஏழு வரை பர்யாய நயங்கள் ஆகும். புரிஞ்சிட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சியாத்வாதம், அநேகாந்தவாதம் பார்த்தோம். இப்போ சியாத்வாதம். நயவாதம் பகுப்பாய்வு கொண்டது, சியாத்வாதம் தொகுப்பு முறையாக செயல்படுகின்றது. அதாவது பொருளின் பண்பு பற்றிய ஆய்வு, அதனுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத பற்றி ஆய்வு பண்ணுறது தான் சியாத்வாதம் எனப்படுகின்றது.
நிறைய பெரிய பெரிய உண்மைகள் இந்த சமண மதத்தில் இருக்கின்றது. படிப்பவர்களுக்கு இது நிச்சயம் புரியும். சியாத்வாதம் என்பது சார்பு நெறி எனலாம். ஏனென்றால் ஒரு கருத்தின் முன் எப்படியும் அல்லது குறிப்பிட்ட நோக்கில் சில நேரங்களில் ஒருவேளை அல்லது இருக்கலாம் என்பது சேர்க்கப்படுகின்றது. கொஸ்டின், ஒருவேளை இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அப்படி இருக்கிறது சியாத் என்ற சொல் இதனை குறிக்கின்றது. ஏன் ஏழு வகையான சாத்தியக்கூறுகள் மட்டும் இருக்கலாம், அதற்கு மேலாகவோ குறைவாகவோ இருக்கக்கூடாதா? ஒரு பொருளை பற்றிய, அதாவது பொருள் தன்மை, காலம், இடம் அல்லது தன்மைகள் தொடர்பாக முதலாவதாக நாம் உடன்பாடாக உறுதி செய்து கொள்கின்றோம். இரண்டாவது அதன் எதிர்மறையான கருத்தை அறிய விழைகின்றோம். மூன்றாவது இவ்விரண்டவின் இவ்விரண்டையும் சேர்த்து நோக்கி இது இவ்வாறு உள்ளது அல்லது அல்ல என்று உடன்பாடான எதிர்மை ஆகிய இரு பொருள்களையும் கூற விழைகின்றோம். நான்காவது ஒரு பொருளை பற்றிய தெளிவான விளக்கம் சாத்தியமற்றது, இடர்படுங்கால பொருள் பற்றி எதுவும் சொல்லொண்ணாதது என கூறுகின்றோம். இவை நான்கு வகையான நோக்குகளை நமக்கு அளிக்கின்றன. முதலாவது மூன்றும் நான்காவது சாத்தியத்தோடு இணைந்தது. சொல்லொண்ணாதது சேர்ந்து ஏழு வகையான சாத்திய நோக்குகளை நமக்கு அறிவிக்கின்றது. இப்படிதான் இந்த ஏழு வகை பொருட்களும் நமக்கு கிடைக்கின்றன. ஏழு வகை கணிப்புகள் என்னென்னு பார்ப்போம். குறிப்பிட்ட பொருளில் ஜாடி உள்ளது, சைடட் கேட்சப். குறிப்பிட்ட பொருளில் ஜாடி இல்லை. குறிப்பிட்ட பொருளில் ஜாடி உள்ளது மற்றும் இல்லை, இருக்கு, இருந்தால் இருக்கும், இல்லாட்டி இல்லை அப்படி சொல்கிறோம்ல, அது மாதிரி. குறிப்பிட்ட பொருளில் ஜாடி சொல்லொண்ணாதது. குறிப்பிட்ட பொருளில் ஜாடி உள்ளது மற்றும் சொல்லொணாததும் உள்ளது.
குறிப்பிட்ட பொருளில் ஜாடி இல்லை மற்றும் சொல்லொண்ணாததும் இல்லை. குறிப்பிட்ட பொருளில் ஜாடி உளது இல்லை மற்றும் சொல்லொண்ணாதது. இதில் இந்த ஏழு வகையில் பொதுத்தன்மையும் முடியாதவையும் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. முடிவுரை. நயவாத முறைப்படி உண்மை தனித்து பருத்து பார்க்கப்படுகிறது. சியாத்வாத முறைப்படி இது வந்து ஒன்று, இது ரெண்டு. உண்மை தொகுத்து பார்க்கப்படுகின்றது. அநேகாந்த வாதத்தின் அளவியல் கருவிகளாக இவை உள்ளன. எனவே முழுமை உண்மையை காண்பது சாத்தியமா? அது பன்முகத்தன்மையில் வெளிப்படுத்தி காட்டப்பட்டாலும் அந்த பயணத்திற்கு இட்டுச் செல்வதுதான் அநேகாந்தவாதம். உண்மைக்கு பன்மை அணுகுமுறை சமயங்களிடையே பூசலை தவிர்ப்பதற்கு தந்தே திறந்தது என கருதும் மனப்பான்மையை தவிர்த்தலுக்கும் வழிவகுக்கின்றன. மகத்தான தத்துவம் உண்மையின் உண்மையான பரிமாணத்தை உணர மேற்கொள்ளப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு உண்மையை பகுத்தறிய வேண்டும் அப்படிங்கிறத சொல்வதுதான் இந்த அனா அநேகாந்தவாதம். அதனுடைய ஏழு பகுப்பாய்வுகள். இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதைத்தான் சொல்லப்படுகிறது. பகுத்தாய்ந்து நீங்கள் உண்மையை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது லெசன் ஃபைவ். ஃபைவ்ல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முழுமையான திறனுடன் கூடிய ஒரு பகுப்பாய்வு. பாடம் ஐந்து, மானிடர் முழுமையான நிறைவடையக்கூடிய மானிட ஆற்றல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பந்த கட்டு நிலை, கர்ம கோட்பாடு, அறியாமை மற்றும் அறிவு. பந்த பாசம், குடும்பம். ஜெயின்ஸ் எல்லாம் வந்து பொதுவாக வந்து இந்த சாமியாராக போகிறவங்கெல்லாம் பந்த பாசத்தையெல்லாம் விட்டுட்டு போய் அங்கே இருப்பாங்க அந்த ஆசிரமத்தில். அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கர்ம கோட்பாடு, அறியாமை மற்றும் அறிவு, இவைகளை பற்றிய கோட்பாடு என்னன்னு பார்க்கலாமா? மானிடன் பற்றிய கோட்பாடு. இவ்வுலகில் மானிடன் பந்தக்கட்டுடன் பிறக்கின்றான். ஆமாம், பிறந்தவர்கள் எல்லாருக்குமே பந்தபாசம் இருக்கு. மகன், மகள், அம்மா, அப்பா, நிறைய பேர் உற உறவினர்களுடைய பந்தம் இருக்கு என இந்திய தத்துவம் கருதுகிறது. இதற்கு அடிப்படை காரணம் உண்மை பற்றிய அறியாமை என்று கூறப்படுகிறது. ஆனாலும் ஏன் இவ்வுலகில் மானிடன் இத்தகைய பந்தக்கட்டில் வீழ்ந்து துயரப்பட வேண்டும்? மானிடன் பிரகிருதியில் உள்ள சத்துவ பொருட்கவர்ச்சியால் பந்தக்கட்டில் வீழ்கிறது என சாங்கியம் கூறுகிறது. இந்த ஜெயினிசத்தில் வர சாங்கியம் என்ன சொல்லுது? பந்தமே இல்லை அப்படிங்குது. இந்த அறியாமை வீழ்ச்சி பொதுமையான ஒன்றாக காணப்படுகிறது. இந்த அறியாமைக்கு காரணம் கர்மத்திற்கு அறியாமையோடு உள்ள தொடர்பாகும். கர்ம வினைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது என ராமானுஜர் கூறுகிறார். இதுலேயே வந்தது ராமானுஜர் வந்து இந்த இந்துயிசமில் ஒரு தத்துவத்தை போதித்தவர். இந்த துயரமான உலக இருப்பிற்கு காரணமான கர்மா எவ்வாறு அறியாமையோடு இணைகிறது என்பதை ராமானுஜர் மேலும் தெளிவுபடுத்தி கூறவில்லை. ஆனால் கர்மா மட்டும்தான் பந்தக்கட்டுக்கு முழுமையான காரணம் என்றும் ஆன்மா அதனை உதிர்த்துவிட்டு சர்வ வல்லமை பொருந்திய உயர்நிலை அடைய முடியும் என்றும் சமணம் தெளிவாக கூறுகிறது. இவ்வுலக இருப்பிற்கு அடிப்படை காரணம் முதல் பாவம் என்பதை கிறிஸ்தவ மதம் கூறுகிறது. சொல்லுவாங்க இல்லையா, பாவம் பண்ணவங்க ஆதாம் ஏவாள் பண்ண பாவம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் ஜெபிச்சு உங்களுடைய பாவத்தை போக்குவதற்காகவே இயேசுபிரான் இந்த பூலோகத்தை பிறந்தார் அப்படிங்கிறது கிறிஸ்துவம் என்று கிறிஸ்துவ மதமும் கூறுகிறது. அந்த முதல்ல மனிதர் செய்த பாவம் தொடர்ந்து வருது அப்படின்னு. இந்திய பாரிய பாரம்பரியமும் கிறிஸ்துவமும் மானிடன் இவ்வுலகில் கடந்த கால சுமையால் பிறக்கின்றான் என்ற பொதுமையான கருத்து கொண்டுள்ளன. ஆமாம், சென்ற பிறவியில் நாம் செய்த நல்ல கெட்ட தீய செயல்களுக்கு பொறுத்த அந்த அளவிற்கு நமக்கு அடுத்த பிறவி அமைய அமையும் என்பது நம்பிக்கை. அது கிறிஸ்துவத்துக்கும் பொருந்தும், இந்துயத்துக்கும் பொருந்தும். மானிடனின் நிரந்தரமான நித்திய தன்மையுடையது ஆன்மா. இது எல்லா மதத்திலும் சொல்லப்படுகிறது. கடவுளிடம் போய் சேருகிறது அப்படிங்கிறது, பரமாத்மா ஒருத்தர் இங்கிருந்து போய் சேருது அப்படிங்கிறது எல்லாமே இந்துயத்துலேயும் வருது. இந்திய பாரம்பரியத்தின் தனிநிலை அன்று வேற்றுமை கூறப்படுகிறது. சமணத்தில் ஆன்மா நித்தியம் அனித்தியம் இரண்டும் கொண்டது. இது ரொம்ப முக்கியம். ஆனால் ஆன்மா முக்தி நிலையில் நிரந்தர ஆனந்தம் கொண்டது. இது இன்றையத்திலையும் வரும். அதற்கு துன்ப துயர நிலை முற்றிலும் கிடையாது. கர்மத்தோடு உள்ள நிலையில்தான், அதாவது உடலுடன் கூடிய நிலையில்தான் அதற்கு துயர அனுபவம் உண்டாகிறது. உடலை விட்டு நீங்கிய பின்பு ஆன்மாவிற்கு எந்த துயரமும் இல்லை அப்படிங்குது. இந்த பந்தக்கட்டு துவக்கமற்றது. இதற்கு கர்மாதான் மூல காரணம் என்று சமணம் கருதுகிறது. இதுவும் இந்துக்கள் இந்து இருக்கிற பெரும்பாலான பெரும்பாலான ஒரு தத்துவத்தினுடைய அதே மாதிரி தான் சமணத்துலையும் இருக்குது. அதுக்கிட்ட வந்து மனுஷனாக பிறந்து நீ இருக்கும்போது உண்மை புண்ணியம் பண்ணு, கெட்டதை பண்ணாதே அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு உபதேசம். கர்ம வினை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பால் தான் நமக்கு அடுத்த ஜென்மம் உண்டாகும். அதனால் கடவுளுக்கு சரணாகதி அடையணும், புண்ணியம் பண்ணு அப்படிங்கிறது தான் இந்துயிசத்தினுடைய கோட்பாடு. அதே தான் சமணமும் சொல்கிறது. கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் செய்கின்ற கர்மா மூல காரணம் அதுதான். நித்தியமாக போய் சரணடையணும் அப்படின்னா வேற்றுமைகளை விட்டு நன்மைகளை மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்ல வருகிறது இந்த சமண தத்துவம். முக்கால்வாசி எல்லாமே இந்துயிசம்ல என்ன சொல்லுதோ அதனுடைய கோட்பாடுகளுடைய அடிப்படையில் தான் இதுவும் இருக்குது. எல்லா சமயங்களும் போதிப்பது ஒன்று தான், அன்பாக இருங்க, மற்றவங்களுக்கு தீங்கு இழைக்காதீங்க, உண்மையாக இருங்க அப்படிங்கிறது தான். ஆனால் பிறந்தவர்கள் அனைவருமே முக்தி அடைந்து விட முடியுமா? இல்லை அப்படின்னா இல்லை. நீ சென்ற ஜென்மத்தில் என்ன செஞ்சோமோ அந்த கர்மா தான் நமக்கு அடுத்த ஜென்மத்தை கொடுக்கும் என்பது எல்லா சமயங்களும் கூறுகின்ற ஒரு உண்மை தத்துவம். ஆகவே இது படிக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடில் இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். என்னுடைய இந்த அன்புடன் எல்கேஎன் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் படிச்சுட்ருக்கீங்க. இது வாழ்க்கை தத்துவம், படித்து உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.